பார்த்தீங்கன்னா அதை கருப்பு மிளகாய் ரெடி பண்ண போகிறோம். அதனால இதில் இருக்க அந்த இலைகள்லாம் நம்ம தனியாக பிறக்கி எடுத்துக்கலாம். இந்த மிளகை வந்து தனித்தனியாக ஒதுக்க போகிறோம். அதனால இந்த சாக்குக்குள்ளே போட்டு மிதிக்கணும்.
அப்படி பார்க்கலாம்.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா மிளகு பூரா உதுத்துட்டோம். இதை அப்படியே காய வச்சா கருப்பு மிளகா மாறினா இது பாருங்க, இது பூரா வேஸ்ட்டு. இப்போ வந்து இது ஒரு ரெண்டு நாள் அப்படியே வெயிலில் காய போட்டாதான் நமக்கு அந்த கருப்பு மிளகு கிடைக்கும். இது பாருங்க, இது காய வச்சு ஒரு நாள் ஆயிடுச்சு, இப்போ மறுபடியும் மாறிடுச்சு. இது ஒரு நாள் காஞ்சா போதும். இது வந்து ஒரு ரெண்டு நாள் காயணும். மக்களே, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு இந்த மிளகு கட்டை எல்லாத்துக்குமே நம்ம கொரியர் பண்ணிடுவோம். மிளகு ஏன் இவ்வளோ ரேட்டு விற்கிதுன்னா இவ்வளோ வேலைகள் இருக்குது. அது இல்லாமல் விவசாயம் பண்ணி நம்ம கைக்கு வந்து இவ்வளோ வேலை பார்க்குறோம். பார்த்துக்கோங்க மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள்.